நம்மள மாதிரி பசங்களோட மனசுலேருந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயம்னா அது tea. ஸோ நம்ம வீட்டில் நம்ம அம்மா எவ்வளோ சூப்பராக tea காஃபி போட்டு கொடுத்தாலும் tea கடையில் போய் tea குடிச்சா தான் tea குடித்த மாதிரியே இருக்கும்.
perfect.
perfect. நிறம், சுவை, திடம்.
ஸோ அதனால் இப்போது நம்ம tea கடைக்கு போய் tea குடிக்க போகிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், ஸோ இந்த சர்க்கரை இல்லாமல் tea குடிக்கிறதும் ஒன்று தான், ஃப்ரெண்ட் இல்லாமல் tea கடைக்கு போகிறதும் ஒன்று தான். நம்ம ஃப்ரெண்ட் இல்லாமல் என்றைக்கு tea கடைக்கு போயிருக்கோம் பசங்க? ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டே tea கடைக்கு போயிடுவோம்.
1 hour later.
ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி 1 மணி நேரம் ஆகுது, இன்னும் வரல. உங்கள் குரூப்லேயும் இப்படி ஒருத்தன் இருப்பான்ல.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.